வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு நிறைய நாள் ஆசையாக இருக்கும் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். அதுவும் எங்கே மெட்ரோ சிட்டி அல்லது பெரிய பெரிய சிட்டியில். அப்படி ஒரு வீட்டை வாங்கும்போது அந்த வீட்டின் பத்திரத்தை நீங்கள் உங்கள் பெயருக்கு பதிவு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நீங்களே செக் பண்ணி பார்த்துட்டு தான் பத்திரப்பதிவு செய்யணும். ஒருவேளை நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணாமல் வாங்கி பதிவு பண்ணிட்டீங்க, அந்த இடத்தில் பிரச்சனை எதுவும் இல்லை என்றால் வெல் அண்ட் குட், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த சொத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது, அளவுகளில் பிரச்சனை இருக்குது என்றால் பிற்காலத்தில் நீங்கள் சிரமத்துக்கு ஆளாக வேண்டும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன செக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டு மனையை வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவாகவே இருப்பாங்க. அதுவும் ஒரு சிட்டிக்குள்ளே தான் வாங்கணும். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகள் படிப்பு, அலுவலகம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சென்று வரக்கூடிய நேரத்தை குறைப்பதற்காகவே ஒரு சிட்டியில் வீட்டை வாங்குகிறோம். அப்படி நீங்கள் ஒரு வீடோ அல்லது பழைய வீட்டு மனையோ வாங்குறீங்க அப்படின்னா அதில் என்னென்ன சிக்கல்கள் வரலாம், இதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கிறீங்க? பொதுவாகவே சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாதிரி சிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய சிட்டிகள். ஸோ அந்த சிட்டியின் அருகாமையில் உள்ள வில்லேஜுகளும் பார்த்திங்க அப்படின்னா நகரமயமாகி வருவதால் அதோட நிலத்தின் மதிப்பும் வேகமாகவே உயர்ந்து வருகிறது. அப்படி ஒரு ஊர்களை விட, அதாவது சென்னை, கோவையை ஒட்டியுள்ள பகுதியின் நிலத்தின் மதிப்பை பார்க்குறீங்க அப்படின்னா கண்ணுக்கு எட்டாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. இந்த ஊர்களில் ஒரு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி குடியேற வேண்டும் என்பது பலரோட கனவு தான். முதல் விஷயம், நீங்கள் ஒரு இடத்தை வாங்குற வாங்க போகிறீங்க அப்படின்னா அதோட இடத்தோட வில்லங்கத்தை பார்க்கணும். அதாவது ஈசி. ஒரு ஈசி நீங்கள் வந்து ஆன்லைனில் இலவசமாகவே போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு அந்த பட்டா நம்பரோ அல்லது சர்வே நம்பர் தெரிஞ்சாலே போதும், நீங்கள் ஈசி போட்டு பார்த்துக்கலாம். அந்த ஈசியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும்படி இருந்தால் தயவு செஞ்சு அந்த இடத்தை விட்டுருங்க. அப்படி ஒரு வேளை அந்த ஈசியில் உங்களுக்கு பார்க்க தெரியல அப்படின்னா அருகில் இருக்கிற டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்தீங்கனாலே இந்த ஈசியில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குதுன்னு அவங்க சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒரு இடத்த வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து அந்த யார் விற்கிறாங்களோ அவர்கள் பெயரில் பட்டா இருக்குதா இல்லையா என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ஒருவேளை பட்டா இல்லை அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு பட்டா வாங்க வேண்டும். அப்படி வாங்கக்கூடிய பட்டா வந்து பத்திரத்தின் அளவோடு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது பிற்காலத்தில் பிரச்சனைக்கு வரலாம். ஏனெனில் பக்கத்து இடத்துக்காரருக்கும் கூட ஒருவேளை உங்களுடைய இடத்தின் அளவை அதில் மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தால் உங்களுக்கு பட்டாவில் அதே அளவு இடம் வருமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஒருவேளை அதுக்கு பட்டா இருக்குது அப்படின்னா அந்த பட்டாவில் இருக்கும் அளவு அந்த பத்திரத்தில் இருக்கும் அளவுடன் ஈக்குவலாக இருக்குதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மூணாவதாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தின் வகை. அந்த நிலம் பஞ்சமி நிலமா, ஆதி திராவிடர்களுக்கு இலவசமாக தரப்பட்ட நிலமா, அல்லது குடிசை மாற்று வாரிய நிலமா, கள்ளர் ஜாதி நிலமா, அல்லது அரசு எந்த சமுதாயத்துக்காவது இலவசமாக வழங்கிய நிலமா என்கிறதை விஓ ஆபீஸில் சென்று நிலத்தின் ஆவணங்களை பாருங்கள். அப்படிப்பட்ட நிலங்களுக்கு வேறு சமுதாயத்தினர் வாங்கினால் பட்டா வாங்கவே முடியாது. அந்த இடத்தை நீங்கள் விற்றுத்தான் ஆக வேண்டும். அதுவும் அதே சமுதாயத்தாருக்குத்தான் விற்க முடியும். அதே போல் நீங்கள் வாங்கக்கூடிய நிலம் கோயில் நிலமா, நீர்நிலை ஆக்கிரமிப்பு அந்த நிலம் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி நிலங்கள் மதிப்பு என்ன, அந்த நிலத்தின் மதிப்பு சர்வே எண்ணில் வருகிறதா அப்படிங்கிறதையும் உறுதி செய்து பார்த்துக்குங்க. பாதி பட்டா பாதி நீர்நிலை ஆக்கிரமிப்பாக உள்ளது என்றாலும் அந்த இடத்தை நீங்கள் வாங்காதீர்கள். அப்படி வாங்கினீர்கள் என்றால் அந்த இடத்தின் வில்லங்கம் விலக்கி நீங்களே வாங்கிவிட்டதாக மாறிவிடும். அதே போல் ஒரு வீடு வாங்குகிறேன் என்றால் அந்த வீட்டு மனை வந்து அங்கீகாரம் அற்ற வீட்டு மனையாக இருந்தால் தயவு செய்து வாங்க வேண்டாம். பிற்காலத்தில் நீங்கள் அந்த இடத்துக்கு எந்த லோனும் வாங்க முடியாது. அதே போல் அதுக்கு அங்கீகாரம் இருக்குதா இல்லையா என்பதையும் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் கூட்டுப்பட்டா நிலத்தில் இடம் வாங்கியிருப்பார்கள். அதில் பட்டா இருந்தால் மட்டுமே கூட்டுப்பட்டா நிலங்களை வாங்க வேண்டும். இல்லாவிட்டால் பிற்காலத்தில் அது சிக்கல்கள் வரும். ரியல் எஸ்டேட் நிபுணர்கள் இந்த மாதிரி நிறைய சிக்கல்களில் கோர்த்து விடுவார்கள். அதே நேரம் நிலம் பற்றி உங்களுக்கு தெரியாது என்றால் அந்த இடத்துடைய டாக்குமெண்ட்டுகளை நல்ல வழக்கறிஞர்களை வைத்து நில ஆவணங்களில் ஏதேனும் பிரச்சனை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் வாங்கக்கூடிய நிலத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்றால் மேற்கொண்டு நீங்கள் விலை பேசி அந்த இடத்துக்கு நீங்கள் விலையை முடித்து கொள்ளலாம். ஒருவேளை ஏதேனும் ஒரு சிறு பிழை இருந்தாலும் அந்த இடத்துக்கு நீங்கள் புள்ளி வைக்காதீர்கள். பிற்காலத்தில் அது உங்களுக்கு முற்றுப்புள்ளியாக மாறிவிடும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். பொதுவாகவே நீங்கள் ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்தில் என்னென்ன விஷயங்களை நீங்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லானதாக இருக்கட்டும்.